நீங்கள் திரையில் பார்த்து கொண்டிருப்பது உங்களுக்கு எல்லாருமே என்ன தெரிஞ்சிருக்கும். நம்ம மந்தாரை அப்படின்னு சொன்னால் உடனே புரிஞ்சிடும். அந்த இலையை பாருங்களேன், அந்த ஷேப்பை பார்க்கும்போது உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். பசுமைச்சாரல் சேனலுக்காக அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறிக்கொள்வது உங்கள் நண்பன் udaya kumar. மந்தாரை இதை பற்றி ஒரு அழகான ஒரு வரியில சொல்லணும்னா ஒரே வரி தான், மந்தாரை உள்ளவரை நொந்தாரை காண முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. மந்தாரை உள்ளவரை நொந்தாரை காண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அத்துணை மகத்துவம் வாய்ந்தது இந்த பூ, இந்த இலை, இதனோட பட்டை, இதனோட வேர் அத்தனையுமே அற்புதமான மருத்துவ குணங்கள் கொண்டதுதான். இதை வந்து இன்னொரு பேர்ல சொன்னா பெரும் பெருமந்தாரை, வரையாத்தி என்ற பேர்ல கூட இதை சொல்லுவாங்க. இது இதனோட இலை, முக்கியமா இந்த இலையை பார்த்தீங்கன்னா எது எதுக்கெல்லாம் உபயோகப்படுதுன்னு முதல்ல பார்ப்போம். வாதம் தீர்க்க வல்ல ஒரு அருமருந்து. அதே மாதிரி கால் வலி, தசை பிடிப்பு, இதுக்கெல்லாம் பூரண நிவாரணம் இந்த இலை. இதய படபடப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லுவாங்க. அந்த இதய படபடப்பு அடங்கிறதுக்கும், அதே மாதிரி தலையில சில பேருக்கெல்லாம் வந்து இந்த பொடுகு, இந்த முடி உதிர்வு, இதெல்லாம் பெரும் பிரச்சனையா இருக்கும். அப்படி உள்ளதுக்கும் இந்த இலை வந்து உபயோகப்படும். அதாவது வாதம், கால்வலி, தசைப்பிடிப்பு, அது மாதிரி இதய படபடப்பு, பொடுகு வராமல் இருக்கிறதுக்கு, அதே மாதிரி முடி உதிர்வை தடுக்கெல்லாம் இந்த இலை வந்து அருமருந்தா உபயோகப்படும். அடுத்தது ஆஸ்துமா. ஆஸ்துமான்ற பிரச்சனை வந்து சில பேருக்கு இந்த குளிர்காலம் வரும்போது ஆகாது. அந்த மாதிரி ஆஸ்துமா பிரச்சனை வராமல் இருக்கணும்னு கேட்டிங்கன்னா இந்த இலை வந்து ஒரு மருந்தாக தான் உபயோகப்படுது. அப்படி இந்த இலை. அடுத்தது இந்த பூ. இந்த பூவோட சங்கதியை பார்த்தீங்கன்னா இது பொதுவாக சீதம், இந்த சீதபேதின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு சீதபேதிக்கு இது வந்து ஒரு அற்புதமான மருந்து இந்த மந்தாரை பூ. அப்புறமா இந்த வேர், இந்த மந்தாரையோட வேர் எதுக்கு உபயோகப்படுதுன்னு கேட்டிங்கன்னா அஜீரண கோளாறு எதுவாக இருந்தாலும் உடனடியான தீர்வு கிடைக்கும். அடுத்தது பட்டை. இந்த பட்டையை பொடி செஞ்சு தயிரோட சேர்த்து சாப்பிடும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா உடம்புல எந்த இடத்துல கட்டி வந்தாலும் சரி அதெல்லாம் மாயமா மறைஞ்சு போயிடும். இப்படி இலை, பூ, பட்டை, வேர் மொத்தமாகவே இந்த மந்தாரை வந்து நமக்கு நம்மளை வாழ வைக்கிற ஒரு அற்புதமான மருந்து. சரி, அடுத்தது இத இலையை வந்து நீங்க எங்க பாத்துங்க ஞாபகம் இருக்குங்களா? இந்த இலையை ஷேப் பார்க்கும்போது ஞாபகம் வரும் பாருங்க. ஆ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம இந்த காஞ்ச மந்தார இலையில தான் சாப்பாடுலாம் சாப்பிட்டுருந்தோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிளாஸ்டிக் இப்போ அது இதை இதை முறியடிச்சு பிளாஸ்டிக் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன். ஆனால் பிளாஸ்டிக்ல இருக்கிற ஒரு தீமையை அரசு நம்மக்கிட்ட அடிக்கடிக்கடி ஞாபகப்படுத்தி தான் இருக்கு. அப்படி அந்த பிளாஸ்டிக்கை வந்து எப்போ தடை செஞ்சாங்களோ அப்போ மறுபடியும் இந்த மந்தார இலை நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சுது. ஆனால் இப்போ மறுபடியும் அந்த நடுவில் மறந்துட்டோம் நம்ம. அப்படி இல்லாமல் இந்த மந்தார இலையில சாப்பிடும்போது அத்தனை அருமருந்தாகவும் வேலை செய்யும். ரெண்டாவது பிளாஸ்டிக் மூலமாக வரக்கூடிய அந்த தீங்கெல்லாம் வராமல் இருக்கும். அதனால தான் அப்போ என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரி வாங்கி வேலை மெனக்கெட்டு வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஒரு குச்சியை வச்சு தச்சு அந்த சாப்பிட்ற காலம்லாம் இருந்தது. அப்படி ஒரு இது இதை தான் அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா தொன்னை என்ற வடிவில் வந்தது. அதை வந்து கம்ப்ரஸ் பண்ணி இந்த இந்த இலையை தான் அப்படியே கம்ப்ரஸ் பண்ணி இப்போ தொன்னைன்னு சொல்லிட்டு விற்பாங்க. நமக்கு கோயிலெல்லாம் கொடுக்கும்போது இது ஞாபகம் வரும். அதனால இந்த மந்தார இலையில சாப்பிட்றது வந்துங்க அவ்வளோ மகத்துவம் வாய்ந்தது என்பதை நீங்கள் மறக்கவே கூடாது. அதே மாதிரி மொத்தத்தில் இந்த மந்தாரை வந்து இப்போ காண்பது கொஞ்சம் அரிதாகி விட்டது. அதனால எங்கேயே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுங்க, இந்த பூவை பறிச்சுட்டு போங்க, இந்த இலையை பறிச்சுட்டு போங்க. இலையை தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த வாதம், கால்வலி, தசைப்பிடிப்பு, இதய படப்படப்பு, அந்த முடி உதிர்வு, இது எல்லாத்தையும் ஒரு அற்புத மருந்தாக இது தயாராகின்ற விஷயத்தை உங்களுக்கு நான் பதிவு செஞ்சுட்டு ஒளிப்பதிவாளர் நீலகண்டனுடன் விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.